Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan, Ramadan புனித Ramadan.
மதிப்புக்குரிய ஆசிரியர்களுக்கும் என் அன்பின் சகோதர சகோதரிகளுக்கும் கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு நபியை பற்றி சில விடயங்களை கூற வந்துள்ளேன். ஆம், நபியின் தந்தையின் பெயர் அப்துல்லா, நபியின் தாயின் பெயர் ஆமினா ஆகும். நபி பிறக்க முன்னரே தந்தையையும் பிறந்து 6 வயதில் தாயையும் இழந்து அனாதையானார்கள். பின்னர் அப்துல் முத்தலிபிடமும் பெரிய தந்தையான அபூ தாலிபிடமும் வளர்ந்து வந்தார்கள். சிறு வயது முதல் உண்மையே பேசினார்கள். நம்பிக்கையாளராக நடந்து கொண்டார்கள். நபிக்கு 40வது வயதில் நபி பட்டம் கிடைத்தது. அவரது 53வது வயதில் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். அவரது 63வது வயதில் மதீனாவில் வஃபாத் ஆனார்கள். நபியை நேசிப்போம், நபி வழி நடப்போம் என்று கூறி விடைபெறும் நான் ஷைஹா ஷியாம்.